நண்பர்களே, ஆடுகளம் உங்களை வரவேற்கிறது. ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி ஆட்டுச்சந்தை 30/7/2025 ஆட்டுச்சந்தை புதன்கிழமை 12 மணிக்கு 11 மணிலேருந்து 12 மணிக்கு ஆரம்பிச்சிடும். முழுக்க முழுக்க செம்மறி ஆடு, மயிலம்பாடி மட்டும் இங்கே வளர்ப்பு குட்டியும் சரி கறிக்குட்டியும் சரி தான். நண்பர்களே, MS farm Gautham YouTube channel தற்செயலாக ஒரு நம்ம பார்த்தோம் ராமநாதபுரம் மாவட்டத்தில். நம்ம நல்ல விஷயங்கள்லாம் யூடியூப்பில் சொல்லுவார். MS form Madurai தானே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அதே மாதிரி ஆடுகளத்துக்கும் பார்க்குற எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப நல்ல விஷயங்கள் நிறையா சொல்கிறாரு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆமாம், அவர்கிட்ட வந்து நம்ம நிறைய விஷயம் கற்றுக்கிட்டோம். உங்களை சந்திச்சது ரொம்ப நன்றி. ஆமாம், ஓகே, thank you.
நண்பர்களே, பரமக்குடி சந்தையை பற்றி நம்ம சொல்லணும்னா, நம்ம வழக்கமாக இங்கே வர்ற ஆள் கிடையாது. ஆனால் அப்பப்போ அதை நிலவரத்தை தெரிஞ்சுக்க வருவோம். தம்பி அஜித்குமார் தான் லோக்கலு, சின்ன வயசு தான், அவனுக்கு எல்லா வியாபாரியும் தெரியும், நம்மளுடைய நண்பன் தான். பரமக்குடி சந்தையை பொறுத்தளவுக்கு நிறைய முதலீடு பண்ணியிருக்காங்க. அதாவது வளர்ப்பு குட்டியும் கறிக்குட்டியும் மயிலம்பாடி செம்மறி சார்ந்தது மட்டும்தான் வரும். எட்டயபுரம் பொட்டு ஒன்றும் வராது. இங்கே பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக கட்டிருக்காங்க. வண்டிகளே நூற்றுக்கணக்கான வண்டிகள் வந்துச்சு. பரமக்குடி சந்தைக்கும் எட்டயபுரம் சந்தைக்கும் என்ன வித்தியாசம்னா, இந்த பரமக்குடி சந்தையை யூடியூபர்ஸ் வந்து பெரும்பாலும் இங்கே வரமாட்டாங்க. நம்ம தான் இது முதல் தடவையாக தெளிவாக போடுறோம். காரணம் என்னென்னா, இப்போ ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் இங்கே இந்த செட்டு போட்டு உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடிலாம் வந்து கொஞ்சம் ஒரு 2-3 மாதம் முன்னாடி சாயந்தரத்துக்கு மேலே தான் சந்தை வந்துச்சு. அப்படி பார்த்தீங்கன்னா நைட்டு வீடியோ எடுக்க முடியாது, ரொம்ப இருட்டாக இருக்கும். அதனால தான் நம்ம பெரும்பாலும் வந்து, ஏன்னா இருட்டில் எடுத்து வீடியோ போட்டோம்னா தெளிவாக இருக்காது. இப்போ வந்து பகலில் போட்டிருக்காங்க. ஒரு 11 மணிக்கெலாம் குட்டி வந்துருச்சு. நாங்களும் கரெக்டாக வந்துட்டோம். எங்கே பார்த்தாலும் ஒரே சத்தமும் கூட்டமுமாக தான் இருந்துச்சு. நான் கொஞ்சம் எல்லாம் கூட்டம் குறைஞ்சதுக்கப்புறம் தான் வீடியோ எடுக்க முடிஞ்சுச்சு, ஏன்னா உள்ளே போக முடியல. ஆனால் என்னென்னா குட்டிகள் வந்து எக்கச்சக்கமாக வந்திருக்கு. வளர்ப்பு குட்டியும் சரி, கறி குட்டிகளும் சரி. எட்டயபுரம் சந்தைக்கும் பரமக்குடிக்கும் என்ன வித்தியாசம்னா, இங்கே கொஞ்சம் வந்து குட்டி வாடலாக இருக்கும், ஜாதியும் வந்து கொஞ்சம் இருசல், அதாவது நாடு கலந்ததாக இருக்கும். இங்கே நெல்லூர் ஜுடிப்பி கிராஸ் வந்து வர்றது வந்து ரொம்ப கம்மி. ஒரிஜினல் எட்டயபுரம், ஒரிஜினல் பரமக்குடியோடைய ராம்நாடு குட்டி வரும். கடலாடி, மயிலம்பாடி, அடிக்கரிஞ்சின்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து பரமக்குடியில் விலை கம்மி, அங்கே வந்து பாருங்கண்ணே எங்களுக்கு வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு 4-5 சப்ஸ்கிரைபர் வந்திருந்தாங்க. ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து ஸ்ரீவைண்ட மணின்னு வந்தார். அவருக்கு வந்து நம்ம ஒரு நல்ல ப்ரீடு 12,000க்கு தான் சொல்லியிருந்தாங்க. எல்லாம் 14 கிலோ 13 கிலோக்கும் ப்ரீடு வந்து கொஞ்சம் கம்மியான ப்ரீடு தான். கடைசி வரைக்கும் பார்த்து அவங்களுக்கும் பிடிக்கல. நம்ம ஸோ இது வந்து குட்டி வந்து 13,500 சொல்லியிருந்தாங்க. குட்டி வந்து உங்களுக்கு வீடியோவில் தெளிவாக தெரியல. ஆனால் நம்ம நேராக பார்க்கும்போது கொஞ்சம் தெளிவு கம்மி தான். ஏன்னா வந்து இந்த மாதிரி குட்டிகள் வந்து 4 கிலோ மாதம் 4 கிலோ போடும். ஏன்னா எட்டயபுரத்தில் உள்ள குட்டிகள் வந்து கால் பருங்கால் குட்டிகள் இருக்கும், ஈஸியாக வளர்ந்துடும். இங்கே வந்து குட்டி வந்து கலரே கொஞ்சம், அதாவது நீங்கள் குளிப்பாட்டினாலும் இந்த கலர் தான் இருக்கும். இது வந்து கொஞ்சம் வந்து கரெக்டு குட்டியும் சொல்ல முடியாது, நார்மல் குட்டி தான் இங்கே வர்றது. ஆனால் மற்ற எட்டயபுரத்துக்கும் இங்கேயும் என்ன வித்தியாசம்னா, வியாபாரி வியாபாரி தான் அது அதிகமாக வியாபாரம் நடக்கும். சம்சாரிகள் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருப்பாங்க. ஏன்னா வந்து பெரும்பாலும் வந்து பேச்சுவார்த்தை அதிகமாக இருக்காது. வந்தவுடனே வியாபாரி வெட்டி வியாபாரிகிட்ட வாங்கி முடிச்சிடுவாங்க. இதை அந்த குட்டி தான் ஒரு 70 குட்டி பக்கம் இருந்துச்சு. அவங்க சொன்னதே 12,000 தான். காரணம் என்னென்னா அதோடைய குவாலிட்டி கொஞ்சம் கம்மி தான். அதனால தான் 12 சொன்னாங்க. நம்ம 11,300 400 வரைக்கும் முடிச்சு தரேன்னு சொன்னோம். ஸ்ரீவண்ட மணி வேணான்ட்டாங்க. அந்த குட்டி நல்லா தெளிவாக தான் இருந்துச்சு. அவங்களுக்கு கணிக்க தெரில. அவங்க சொன்ன விஷயம் என்னென்னு சொன்னால், நான் வாங்கும்போதே போன தடவை வாங்கும்போது 570 ரூபா கொடுத்து வாங்கிட்டேனே, அதனால் எனக்கு கட்டுப்படி ஆகாது, எனக்கு நீங்கள் 370 ரூபாய்க்கு நான் வாங்கினா தான், ஏன்னா என்கிட்ட வாங்கும்போது 370 ரூபாய்க்கு தான் வாங்குறாங்க அப்படின்னு சொன்னார். ஒரு 2-3 பேர் இந்த கேள்வி வச்சுருந்தாங்க. இதை நான் தனியாக விளக்கமாக ஒரு தடவை சொல்கிறேன். ஏன்னா மற்றவங்களுக்கு இந்த விஷயம் புரியும். இதை இந்த நேரத்தில் சொல்ல வேண்டாம். சந்தை நிலவரத்தை பார்ப்போம். சந்தை நிலவரம் வந்து அதாவது எப்படின்னா, அதிகமாக முதலீடு பண்ணி நல்லா பிரம்மாண்டமாக ஷெட்டு போட்டிருக்காங்க. நம்ம உள்ளேயே நிழல்ல நின்றுக்கலாம். என்ன மழை அடித்தாலும் வெயில் அடித்தாலும் வியாபாரம் உள்ளுக்குள்ளே இருக்கும். என்னென்னா நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது வியாபாரி வியாபாரிக்குள்ளே. அதாவது மற்ற நம்ம எட்டயபுரம் மாதிரி வெளியே சுற்றி 4 சைடு வெளியே மடக்கி வாங்குவாங்கள்ல, 4 திசையிலையும் வண்டி வெளியே நிப்பாட்டி வாங்கிக்கலாம், வெளியே வியாபாரி மடக்கி வாங்குவாங்க. இங்கே அந்த மாதிரி வாங்க முடியாது. ஏன்னா ஹைவே பக்கத்தில் தான் இருக்குது. அதில் சுற்றி வந்து உங்களுக்கு ஃபுல்லாக காம்பவுண்டு, ஒரு வழி தான், உள்ளே போய் வெளியே வர்றது எல்லாமே ஒரே வழி தான். இது கறிக்குட்டி ஒரு 70-80 குட்டிக்கு மேலே கறிக்குட்டி வாங்கியிருந்தாங்க. நல்ல நல்ல குட்டி தான். 30 கிலோ சராசரியாக இருக்கும். 21.5 சம்திங் முடிஞ்சுச்சு. இங்கே வந்து ப்ரீடு வந்து கொஞ்சம் வந்து நடுத்தர ப்ரீடு தான். அதாவது என்ன டாப் ப்ரீடு சொல்ல முடியாது. நல்ல ஒழுக்கமானதான், கொடுத்த காசுக்கு கரெக்டாக இருக்கும். ஆமாம், நம்ம கொடுத்து வாங்குகிற காசுக்கு கரெக்டாக இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து மாதம் 6 கிலோவுக்கு மேலே ஏறும் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம்தான். 4 கிலோ சராசரியாக அந்த மாதிரி தான் இருக்கும். என்ன ஏன் அதனாலனா இங்கே ஜாதியும் கொஞ்சம் குறைவு. ரெண்டாவது பார்த்திங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டத்தை பற்றி பார்த்திங்கன்னா மேய்ச்சல் ரொம்ப கம்மி, ரொம்ப தரிசு. ஆனால் நீங்கள் இதே எட்டயபுரத்தை சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்காசி மாவட்டமும் சரி, தூத்துக்குடி மாவட்டமும் சரி, ராமநாதபுரம் மாவட்டமும் சரி, விருதுநகர் மாவட்டம் எல்லாத்துக்கும் நடுவில் ஹப்பு மாதிரி இருக்கிறனால மேய்க்கிறவங்களுக்கு அவங்க கரிச காட்டும் சரி கீழ்காட்டும் சரி அவங்களுக்கு வந்து குட்டியும் ஜாதி குட்டி நல்லாயிருக்கும். அவங்களுக்கு மேய்ச்சலுக்கும் இடம் அதிகமாக கிடைக்கும். கொஞ்சம் அந்த மழைக்காலங்கள் மட்டும்தான் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். மற்றபடி அவங்க ஜாதியும் நல்லாயிருக்கும், மேய்ச்சல் நிலமும் நல்லாயிருக்கும். ராமநாதபுரம் பொறுத்தளவுக்கு ரொம்ப தரிசு, மேய்ச்சல் நிலம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இப்போ இந்த மழைக்காலம் வந்தால் தான் குட்டி கொஞ்சம் நல்லாயிருக்கும், தை மாதம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நேரங்களில் வந்து இந்த புரட்டாசி மாதத்துலலாம் நீங்கள் வந்து பரமக்குள்ளவே வாங்கலாம். கறி குட்டியெல்லாம் நல்லா பெரிய பெரிய குட்டி, 20 குட்டி, 20 கிலோ, 22 கிலோ குட்டியெல்லாம் நல்லா கிடைக்கும் புரட்டாசி மாதத்தில். உங்களுக்கு இனி வரக்கூடிய காலத்துலேயும் சரி, இந்த வரக்கூடிய ஒரு மாதம் 2 மாதம் பரமக்குடியில் கொஞ்சம் நல்ல குட்டிகள், பெரிய குட்டிகள் கிடைக்கும். ஆனால் குட்டி வந்து வாடலாக இருக்கும். நீங்கள் நல்ல டாப் ப்ரீடு ஜாதியானது நீங்கள் வாங்க முடியும். இதெல்லாம் பல்லு போட்ட கெடா, இது வந்து கறிக்கு தான் கொண்டு வந்திருந்தாங்க. இந்த மாதிரி பரமக்குள்ள வந்து எக்கச்சக்கமான ஈத்து முடிஞ்ச குட்டிகள், புருவ குட்டிகள், கெடா குட்டிகள் நிறையா கொண்டு வராங்க. நீங்கள் நான் நேற்று ஒரு ஆயிரக்கணக்கான குட்டி பார்த்தல ஒரு குட்டி, ஒரு கெடா கூட ஒரு குட்டியாக இருக்கட்டும் எதாக இருக்கட்டும் ஒரு எட்டயபுரம் போட்டை நான் பார்க்கவே இல்லை. இங்கே முழுக்க முழுக்க வந்து மயிலம்பாடி செம்மறி ரகத்தை சேர்ந்தது மட்டும்தான் வரும். வெள்ளாடுமே பார்த்தீங்கன்னா 1-2 தான் வெள்ளாடே இருந்துச்சு. அதனால் பரமக்குடி போகிறவங்க வெள்ளாடு வாங்கணும், பொட்டுக்குட்டி வாங்கணும்னு சொல்லி தயவுசெய்து பார்த்து உங்கள் நேரத்தை வேஸ்ட் ஆக்கி போயிடாதீங்க. உங்களுக்கு முழுக்க முழுக்க புதன்கிழமை நீங்கள் மத்தியானம் போனீங்கன்னா உங்களுக்கு முழுக்க முழுக்க வளர்ப்பு குட்டியும் சரி கறி குட்டியும் சரி உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி சொன்ன மாதிரி கறிக்குட்டி கறி கடைக்கு வாங்குறவங்க நம்ம சொன்ன மாதிரி இந்த இம்ரான் சொல்லி கீழக்கரையிலேருந்து வந்தார். அவர் ஒரு நல்ல ஒரு 15,000 ஜோடி பிடிச்சார். சராசரியாக 23 இருக்கும். ஆனால் உங்களுக்கு 330 ரூபா ரேட்டு போட்டால் தான் உங்களுக்கு வந்து 7,500 ரூபா வருது. ஜோடி வந்து 15 பிடிச்சாரு. அது 330 ரூபாய்க்கு நம்ம நல்ல ரேட்டு தான். அதை வாங்கி அவர் ஒரு மாதம் தேர்த்தனாலே கறி கடைக்கு போட்டுடலாம். அது வந்து ஒரு நல்ல ஐடியா தான். அப்புறம் இப்போ ஒரு 16 கிலோ 17 கிலோ இருக்கக்கூடிய குட்டியை வந்து ஜோடி 13 பிடிச்சாரு. அதுவும் அவர் வளர்த்து 2 மாதம் கழிச்சு கறி கொடுத்துக்கலாம். பெட்டை ஆடுகள் வந்து எக்கச்சக்கமாக கொண்டு வந்தாங்க. ஏன்னா இங்கே வந்து பல்லு ஈத்து முடிஞ்ச பல்லு போட்ட குட்டிகளை கறிக்கு எடுக்க வருவாங்க. இங்கே வந்து கறி கடைக்கு அதிகமான வியாபாரம் வருது. இங்கே பரமக்குடி வந்து நல்லா ஃபேமஸ் ஆகிறதுக்கு மெயின் ரீசன் என்னென்னா, உங்களுக்கு மதுரையில் இருக்கவங்க எல்லாம் இதை தாண்டி தான் எட்டயபுரம் வரணும். எட்டயபுரம் வர்றதுக்கு இங்கே ஈஸியாக வந்துடலாம். மதுரையிலேருந்து வர்றவங்க 75 கிலோமீட்டர் தான் பரமக்குடி, ராமேஸ்வரம் ரோடு ஹைவே ஈஸியாக வந்துடலாம் உங்களுக்கு. ஆனால் எட்டயபுரங்கிறது கொஞ்சம் தள்ளி இருக்குது. ஆனால் மெட்ராஸ்லேருந்து கூட வராங்க. தூரம் வந்து சந்தையை பொறுத்தளவுக்கு ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் வந்து தரம் வந்து உங்களுக்கு குட்டியில் வந்து நெல்லூர் ஜுடிப்பீர கிராஸ் வந்து எட்டயபுரத்தில் அதிகமாக வரும். இது பாருங்கள், இந்த குட்டி இது கிடையில் உள்ளது தான். இதோடைய குட்டிகள்லாம் இதை சார்ந்த குட்டிகள்லாம் அவ்வளோ வரல. இந்த மாதிரி குட்டிகள்லாம் வெளியே இருந்து முடிஞ்சு போயிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை வியாபாரிகள் சந்தைக்கு வராமலே நல்ல குட்டிகளை வெளியே விற்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இது எல்லாமே வந்து இது பாருங்கள், மூலக்கடா ரொம்ப பெருசாக இருந்துச்சு. இதோட குட்டிகள்லாம் எங்கே, அதுதான் என்னோடய கேள்வி. இது வந்து ரொம்ப பல்லு முடிஞ்சு பல்லு போட்டு முடிஞ்சு ரொம்ப ஜைஜாண்டிக், அதாவது மாடு மாதிரி இருந்துச்சு. இது உங்களுக்கு வீடியோவில் தெரியலை. இதோட தலையே வந்து நான் இவ்வளோ பெரிய தலை வந்து நான் கிடாக்களுக்கு பார்த்தே இல்லை. இதோடைய குட்டிகள் இதோட வரத்துகள்லாம் இங்கே காணோம். நீங்கள் பார்த்த மாதிரி இங்கே கிடாக்கள்லாம் சூப்பராக இருக்குது. ஆட்டுக்காலில் உள்ள கிடாக்கள்லாம் சூப்பராக இருக்குது. ஆனால் அதை குட்டிகள்லாம் தரம் கம்மியாக இருக்குது. காரணம் வந்து ஒருவேளை வியாபாரிகள் சந்தைக்கு வராமல் கை மாற்றி விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். ஏன்னா வந்து சுற்றி மதுரை பக்கத்தில் இருக்கிறனால இப்போ நிறைய பண்ணைகள் வந்து கடையிலேருந்து எட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எல்லாம் ரொம்ப பழக்கமானவங்களாக இருக்கலாம். இதெல்லாம் வந்து கொஞ்சம் வந்து உங்களுக்கு வீடியோவில் வந்து கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி தெரியலாம். ரொம்ப வாடல், அதாவது மேய்ச்சலுக்கே இடம் இல்லாத மாதிரி, பாலும் அது அது தாய்க்கும் தீவனம்னால ரொம்ப மெலிஞ்சு தான் இருக்குது. எல்லாம் பருங்குட்டிகள் தான். ஆனால் வந்து எல்லாம் மெலிஞ்சு ஒரு மாதிரியா நல்ல பிரீடு இல்லாத மாதிரியே தெரியுது. குட்டிகள் எல்லாமே வந்து கொஞ்சம் கலர் கம்மி. கலர் கம்மினா நீங்கள் குளிப்பாட்டினாலும் இந்த கலர் போகாது. கொஞ்சம் அதாவது ஒரு அழுக்கு கலர் மாதிரி, சாம்பல் கலர் மாதிரி தான் இருக்கும். நல்லா பியூர் ஒயிட் மாதிரி இங்கே வந்து அதிகமாக வர்றதில்லை. ஏன்னா அந்த பியூர் ஒயிட்டாக இருக்கிறது வந்து கிடைகளில் எடுத்துருவாங்க, ஆட்டுக்காலில் எடுத்துருவாங்க. அதுக்கு ஒரு நல்ல ரேட் போட்டு எடுத்துருவாங்க. இது வியாபாரி இங்கேருந்து வாங்கி மாற்றி மற்ற பணம் கொடுக்கலாம். இன்றைக்கி சந்தை நிலவரம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு 14 கிலோ, 13, 14, 15 கிலோ இருக்கக்கூடிய ஜோடியே அவங்க சொல்கிறதே 12,000 தான் சொன்னாங்க. ஆனால் அதை வாங்குறதுக்கும் ரொம்ப நேரமாக ஆள் இல்லை. அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னீங்கன்னா, இது கொஞ்சம் பரவாயில்ல. இந்த மாதிரி ப்ரீடு கொஞ்சம் கம்மியாக தான் வந்துச்சு.
இது ஒரு 13-14 கிலோ தரத்தில் இருக்குது. இந்த மாதிரி கொஞ்சம் தான் வந்துச்சு. இந்த மாதிரி நல்ல பிரீடு காலுக்கு, அதாவது பருங்கால்கள் சொல்லுவாங்க, நல்லா நீட்டு போக்காக இருக்கிறது ஒரு 2-3 தான் மொத்தமே வியாபாரி கொண்டு வந்தாங்க. அதுவுமே வந்து கேட்டில் வச்சே வாங்கிட்டாங்க. அதே மீறி நம்ம செல்வா மாமா நரிக்கூர்லேருந்து ராமநாதபுரம் மாவட்டத்துலேருந்து வந்திருந்தார். அவர்கிட்ட நம்ம மணி சீவன்ற மணிக்கு வாங்கி முடிச்சலான்னு பார்த்தோம். அவர் 18,000 சொன்னார். நம்ம 13.5 வரைக்கும் கேட்டு தீர்ற மாதிரி இருந்துச்சு. அவர் வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி எனக்கு உயிரடைக்கு 370க்கு தான் குட்டி வேணும்ட்டார். அது வந்து சாத்தியம் இல்லாதது தான். நம்ம அதை இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். ஏன்னா குட்டி வாங்க வர்றவங்க நம்ம எட்டயபுரத்தில் நம்ம வாங்கி கொடுப்போம். நீங்கள் வர்றவங்க வந்து வளர்ப்பு குட்டி வந்து கண்டிப்பாக 420, 450, 420 450 வரைக்கும் உயிரடை கணக்கு இருக்கும். அவங்க எடை போட்டு தர மாட்டாங்க. நம்ம கணிப்பு இப்போ 15 கிலோ உயிரடை இருக்குன்னா அதை வந்து நம்ம 13.5 வரைக்கும் முடிக்கிற வரைக்கும் அவங்க வியாபாரியை அதுக்கு கீழே தர மாட்டாங்க. நம்ம முடிஞ்சால் நம்ம 13 வாங்குவோம். இன்னும் விலை குறைய குறைய இன்னும் குறையும். 420 ரூபா, 430 ரூபா கூட வரும். அதை வந்து இன்னொரு வீடியோ நம்ம தெளிவாக சொல்லுவோம். முதல்ல வந்து நம்ம வாங்க வர்றவங்க நம்ம நிலவரத்தை புரிஞ்சுக்கிறணும். எட்டயபுரத்துக்கும் பரமக்குடிக்கும் உள்ள வித்தியாசம் வந்து நிறைய இருக்குது. இங்கே வந்து குட்டியை வந்து ரொம்ப அடைச்சிட்டாங்க. ஒரு குட்டி ஒரு 35 குட்டி 40 குட்டி தான் போடலாம். 50 குட்டிக்கு மேலே போட்டிருப்பாங்க. பக்கமாக இருக்கலாம். ஏற்கனவே வாங்கி பக்கத்தில் கொண்டு போகிறதுக்கு வச்சுருக்காங்க. பரமக்குடியை பொறுத்தளவுக்கு நமக்கு இன்னும் நம்ம போக போக நம்மளுக்கு அந்தளவுக்கு ஒரு திருப்தி வரமாட்டேங்குது. அது என்ன காரணம் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தவங்களுக்கும் நேராக வந்தால் தான் புரியும். ஏன்னா நம்ம வீடியோ எடுத்து போகிறனால வீடியோவில் வந்து அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வீடியோவில் வந்து தெளிவு வீடியோவில் கிடைக்காது. இந்த குட்டிகள்லாம் பாருங்கள், கிடாக்கள் இதெல்லாம் வந்து பல்லு போனது கறிக்கு ஏற்றிட்டு வந்திருக்காங்க. இது ஒரு வியாபாரி இறக்கவே இல்லை, அப்படியே முடிச்சிட்டாங்க. இது வந்து கறிக்கு பல்லு போனது கறிக்கு போடலாம். ஏதாவது திருவிழா இல்லைன்னா ஏதாவது கல்யாணத்துக்கு அவங்க வாங்கியிருக்கலாம். பொதுவாக இந்த நம்ம சொன்ன கறிக்குட்டி தான். இது வந்து நல்ல ஒழுக்கமான கறிக்குட்டிகள் தான். இதை வந்து உள்ளே சந்தைக்குள்ளே வரல, காலையில் அப்படியே வச்சு அங்கேயே முடிச்சு அங்கேயே வண்டியில் ஏற்றிட்டாங்க. இதை வந்து அவங்க வந்து ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இதுக்கு டோக்கன் போட்டு தான் உள்ளே வச்சு தான் முடிப்பாங்க. ஏன்னா நம்ம இப்போ எட்டயபுரம் மாதிரிலாம் யாரும் வெளியெல்லாம் வச்சு பேசி முடிக்க முடியாது. இதுக்கு வந்து அந்த மாதிரி இடங்கள்லாம் இங்கே கிடையாது. இங்கே வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட். நம்ம வீடியோவே எடுக்க விடலை. நம்ம அதையும் கேட்டு நம்ம அவங்கள கேட்டுட்டு தான் அதுக்கப்புறம் எடுத்தோம். அதுக்கப்புறம் ஒன்றும் சொல்லலை. இது பொதுவாக வந்து பெரும்பாலும் வந்து இது சமூக வலைதளங்களில் இங்கே உள்ள வந்து பதிவு யாரும் வெளியே கிளியராக இடலை. அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னீங்கன்னா, இத்தனை நாள் நைட்டு வந்துட்டு இருந்துச்சு, இப்போ பகல் தான். சப்ஸ்கிரைபர் கேட்டதுக்கு இணங்க நம்ம இந்த பதிவு விட்டது நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
தம்பியை பார்த்தா விடுதலை சூர்யா மாதிரி இருக்கா? விடுதலை சூர்யா தான் மார்வேஸில் வந்திருக்காரு.